சார் வணக்கம் சார்.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்ன பணங்களும் சகிதமா மதுரை கொண்டு நான் இங்கேருந்து சவாரி கொடுக்குறது.
நம்ம ஒரு கட்டு எடுத்துகிட்டு போங்க. கோயிலுக்கு போகணும்னா வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஒவ்வொரு கோயிலுக்கு டெய்லி போகும் பற்றியில?
ஓ, கோயில் உள்ளதா?
ஆமாம் ஆமாம்.
ஓ,
அங்கே உள்ள மக்கள் நம்ம மேலே அப்படி பிரியமாக இருப்பாங்க. போனோடனே 2-3 கட்டு எடுத்து வண்டியில் போட்டுருவாங்க. கும்பிட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி அங்கே உள்ளதான் வரும்.
மக்கள் கொடுப்பாங்களா கோயிலில் காணிக்கா கொடுக்குறதோ? ஆ ஆ, நல்ல மணக்காய் கார் கொடுக்கணும்.
ஆமாம் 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 சார்.
இப்போ மதுரை போகிறீங்களா? அப்போ ஒன்று செய்யுங்க.
ஆ
தலைவருக்கு அப்போ நாளைக்கு ஒரு ஏபி போட்டு விட்ருங்க மதுரையில்.
என் பேர் போட்டாச்சா சார்?
போட்டாச்சு.
யார் பேர்லாம் சார்?
நான் அன்னைக்கு அதாவது போட்டது உங்கள் மேலே வீட்டம்மா.
ம் சார் வீட்டம்மாவை போட்டு கவர்மெண்ட் வேலை செய்ய சார்.
இல்லை, நான் முழுச சொல்லு.
ஆ
நான் அன்னைக்கு அவள்கிட்ட முழுசு நீ சொல்லலையா ஃபுல்லா?
இல்லை இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இவர் லாயரு, அந்த மர்ம நபர் அண்ணாச்சி.
ம்
அவன் கம்ப்ளைண்ட்டில் என்ன கொடுத்துருக்கானோ அதை அப்படியே நம்ம போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அப்புறம் எங்கள் மேலே இது பண்ணிடுவான். ஃபஸ்ட் டைம்லேயே நான் கழிச்சிடுவேன்.
ஃபஸ்ட்டு
முதல் நாள் விசாரணையிலே இவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்துருவேன்.
ஆ
உங்கள் வீட்டம்மாவையும் எடுத்துருவோம்.
ஓ என்ன என் பேர் போட்டு விசாரணை பண்ண சொல்லி இதை எடுத்துருவீங்க.
எடுத்துகிட்டு போட்டு கோர்ட்டில் அனுப்பிடுவோம்.
ம்
உங்கள் வீட்டம்மாவையும் ஜெர்சனா ஜெர்சன் தானே, ஜெர்சனை எடுத்து விட்ருவோம்.
ஆ சரி.
ம்.
ஆனால் இவங்க ரெண்டும் உள்ளே வந்துடுவாங்க.